Hi friends, Siragadikka Aasai வரும் வாரங்களில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அண்ணாமலை என்ன பண்ணுறாங்க, தான் அம்மா கூப்பிட்டு போனதுனால பொங்கலுக்கு தான் மருமங்க பிள்ளைங்க எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு ஊருக்கு போகிறாங்க. அங்கே போன கையோட அங்கே அவங்க அம்மாவோட ராஜ்யம் தானே எப்போவுமே. இங்கே தாங்க விஜயாவோட ஆட்டம் அங்கே செல்லுபடி ஆகுது. இங்கே பாட்டி வந்தாலும் இவங்களோட ஆட்டம் தான் இருக்கும். ஆனாலும் அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா, மீனா சீக்கிரம் சமைக்கவா அப்படின்னு பயங்கரமாக ஆர்டர் போடுறாங்க. ஆனால் பாட்டி எப்படி சூப்பர் பாட்டி இல்லையா? ஏய் என்ன நீ உன் வீட்டில் உன் மருமகளை வேலை வாங்குறீல? ஆமாம், அதே மாதிரி இது ஏன் வீடு, என் வீட்டில் என் மருமக நீ தானே, நீ தான் சமைக்கணும், சமடி அப்படின்றாங்க. விஜயா வேற வழியே இல்லை, பொட்டி பாம்பா மகுடிக்கு அடங்குற பாம்பு மாதிரி பாட்டி என்ன சொன்னாலும் சரி அடங்கி போகிறாங்க. பரவாயில்ல, சும்மா சொல்லக்கூடாது. வேக வேகமாக ஊது ஃபூனு ஃபூனு ஊதி ஊதி சமைக்கிறாங்க. நல்லா இடுப்போடிய வேலை வாங்குறாங்க பாட்டி விஜயாவுக்கு. வேலையெல்லாம் நல்லபடியாக முடிக்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, இங்கே காய்கறி நறுக்கிட்டு இருக்காங்க. என்ன கட் பண்ணிக்கிட்டு இருக்கையில ஸ்ருதி கையை கட் பண்ணிக்கிறாங்க. அதனால சாப்பிட முடியாமல் தவிக்கிறாங்க. என்ன பண்ணுறது, அவங்க பணக்கார மருமகளாச்சே, வேக வேகமாக நான் ஊட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா அவங்களுக்கு ஆசையாக ஊட்டி விட்றாங்க ஸ்ருதிக்கு. அதை அப்படியே மீனா ரோஹிணி பார்க்குறாங்களா. அண்ணாமலை பாட்டி இருந்துட்டு, ஏய் ஒரு மருமகளுக்கு மட்டும் ஊட்டாத மற்றவங்களுக்கும் ஊட்டு அப்படிங்கிறாங்க. உடனே ரோஹிணிக்கு அன்பொழுக ஊட்டுறாங்க இந்த விஜயா மேடம். ஆனால் மீனா ஊற்றி அப்படின்னு பாட்டி பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கப்புறமா வேண்டாம் விருப்பம் அப்படி திணிக்க போகிறாங்க. அப்படியே திணிச்சு விட்றாங்க. அப்படியே இப்போ எதிரிக்கு அப்படி திணிக்கிற மாதிரி, எதிரி கூட இப்படி திணிக்க மாட்டாங்க பாவம். ஆனால் அப்படியே அம்மா ஊட்டி விடுதுன்னு சந்தோஷமாக முத்து பார்க்குறாங்க. அப்படியே அமுக்கி விட்றாங்க வாய்க்குள்ள வச்சு. இந்த விஜயாவுக்கு என்னைக்கு தாங்க ஆப்பு வைப்பாங்க யாருன்னே தெரியல. யாராவது ஒருத்தர் வந்து ஆப்பு வைப்பாங்கன்னா நடக்க மாட்டேங்குதேங்க. ரோகிணியோட ஆட்டம் கொஞ்சம் ஒன்று சின்னதாக தெரிஞ்சாலே போதும், அவள் ஏழை தான், இந்த மாதிரி புள்ள கொத்தவ தான் அப்படின்னு தெரிஞ்சாலே அவள் கொட்டம் பூரா அடங்கிரும். விஜயாவுக்கு ஆப்பு சீக்கிரம் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு உங்கள் பொண்ணால் கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thank you friends.